ஓ ஆ ஆ ஊர்.
சந்தியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தேர் வீதி முகப்பட்ட உள் தேர் வீதி முகப்போட ஒரு ஆறு பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து தோட்டம் செய்யக்கூடிய காணி, அதே நேரம் வீடும் கட்டக்கூடிய காணி. குறைஞ்சது ஒரு மூன்று வீடு நிலமையில கட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காணியில் வந்து தனி கிணறு இருக்குது, மற்ற மின்சார வசதி இருக்குது. மற்றது தேர் வீதி முகப்போடு தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் கிளை வீதியும் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த கரண்டுகள் எல்லாம் இருக்குது. இந்த இந்த வீதி வந்து வீதியில் அதை நேரடியாக நேரடியாகவே இந்த தேர் வீதியுடன் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இதன் விலை வந்து ஒரு பரப்பின் விலை வந்து இருபது லட்சம் ரூபா வந்து சொல்லப்படுது.
போய் போய் காட்டு போய் காட்டு.
இதில் மொத்தம் ஆறு பரப்பு காணி இருக்குது.
ப ப ப அட பல பண்ண விலை
காணியின் உறுதி எல்லாம் வந்து சகல ஆவணங்களும் அதுக்குரிய சைன் வைக்கிறார்கள் எல்லாமே யாழ்ப்பாணத்தான் இருக்கணும். உங்களுக்கு இந்த காணி தொடர்பான விவரங்கள் தேவையாக இருந்தாலோ இல்லாட்டி காணி தொடர்பாக நேரடியாக பார்க்கணுமா இருந்தாலோ இதில் வார நம்பரோட தொடர்பு கொண்டால் இந்த காணி சம்பந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணிக்கு வந்து பலாலி ரோட்டிலேருந்தும் வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் பலாலி ரோட்லேருந்து வரைக்கல கொஞ்சம் தூர இடமா இருக்கும். ஆனால் கந்தன் கிளை வரைக்கல ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள வரக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு.
பேக்கா.
இது அந்த காணி. இந்த காணி தொடர்பான மேலதிக விவரங்கள் அது இது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் உறுதி எடுக்கணுமான்னு சொன்னாலும் நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டால் இந்த காணியை பார்வையிட்டுட்ட பிறகு நாங்கள் மேலே மேற்கொண்டு விவரங்களை காய்ச்சிக்கொள்வோம். இதுதான் அந்த தேர் வீதி. தேர் வீதியோடு அண்டித்தான் இந்த காணி இருக்குது. மேலதிக விவரங்களுக்கு எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க.